வணக்கம், நான் தான் உங்கள் AKARAI ARUMUGAM பேசுகிறேன். இன்றைக்கி ஒரு குட்டி கதை சொல்ல போகிறேன். ஒரு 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 சுமாரான டவுனு. அந்த டவுனில் ஒரு இது நான் வெஜிடேரியன் ஹோட்டல் இருந்தது. அந்த ஹோட்டலுக்கு ஒரு இளைஞர் வந்தார். ஆஃபீஸில் வேலை செய்கிறவர் மட்டும் பரபரப்பாக வந்து லன்ச் சாப்பிட்றதுக்காக ஃபோனை பார்த்துட்டே வந்தார். வச்சு ஃபோனை வச்சுட்டு ஃபோனை பார்த்துக்கிட்டே இருக்கார். இவர் வெயிட்ரு வராரு. வெயிட்ரு வந்து கேட்குறாரு. 2-3 தடவை கேட்குறாரு. அவர் எதுவும் கவனிக்காமல் இருக்கார். அப்புறம் கொஞ்சம் சத்தமாக கேட்ட உடனே என்னான்னு கேட்டு உடனே ஒரு பிளேட்டு சிக்கன் பிரியாணி எடுத்து வாங்க அப்படின்னு சொல்கிறாரு. உடனே அவர் போய் எடுத்து வரதுக்கு போகிறாரு. அப்போ உடனே அந்த கல்லாவில் உட்காந்த முதலாளி இந்த இவர் வந்த இளைஞரை பார்த்துக்கிட்டே இருக்கார். பார்த்துட்டு இருந்த உடனே அந்த சப்ளையரை கூப்பிட்டு, அந்த வெயிட்டரை கூப்பிட்டு ஏதோ ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் சொல்கிறாரு. அந்த இன்ஸ்ட்ரக்ஷன் படி அவர் அங்கேருந்து அந்த வெயிட்ரு ஒரு பிளேட்டு, அது அதாவது ஏற்கனவே சாப்பிட்ட பிளேட்டு, அதில் சாப்பிட்டு முடித்த எலும்புலாம் இருக்கு இல்லையா, எலும்புலாம் இருக்குது. அதை அதோட அந்த பிளேட்டு கழுவலை, அதை எடுத்துகிட்டு வராரு. அதை எடுத்துகிட்டு வந்துட்டு வைக்க சொல்கிறார். அதான் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தாரு அந்த ஹோட்டல் முதலாளி அவர்கிட்ட. அதை எடுத்து வந்து அந்த பிளேட்டை எதிரில் வைக்கிறாரு. இவர் அதை ஃபோனை பார்த்துக்கிட்டே இருக்கார். பார்த்துக்கிட்டே இருந்ததும் உடனே வெயிட்டர் போய் ஒரு பில்லை எடுத்து வந்து அவர் கையில் கொடுத்தாரு. பில்லை வச்சு அவர் பார்க்குறாரு, ஃபோனை பார்க்குறாரு, தட்டை பார்க்குறாரு, வயிற்றை தொட்டு பார்க்குறாரு. உடனே சரி, பிளேட்டில் தான் எலும்பு துண்டுலாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் நினச்சிட்டு அதை என்ன பண்ணிட்டாரு அவர், சரி நம்ம சாப்பிட்டோம் போல இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு ஓகேன்ட்டு வர்றாரு. கவுண்டரில் வந்து கேஷை கட்டுறாரு. கேஷ் கட்டு போகிறதுக்கு தயாராகிறார். அந்த நேரத்தில் அந்த கவுண்டரில் அந்த ஓனர் கேட்குறாரு, எப்படிங்க பிரியாணி நல்லா இருந்ததான்னு. உடனே அவர் ரொம்ப சூப்பர் அப்படின்னு சொல்லிட்டு போகிறார். ஆக்சுவலாக அவர் பிரியாணியும் சாப்பிடல, ஒன்றும் சாப்பிடல, மட்டும் உட்காந்துட்டு கிடக்குறாரு. ஃபோனை பார்த்துக்கிட்டே இருந்ததால அவர் சாப்பிட்டோமா சாப்பிடலமான்னு தெரியல. போய் கேட்டால் நம்ம இதில் தான் பிளேட்டில் இதெல்லாம் கிடக்குது, எலும்பு துண்டுலாம் கிடக்குதே, அதை கேட்டால் அவர் சண்டைக்கு வருவாருன்ட்டு அவர் சொல்லிட்டு போயிட்டார். அதுதான் வாழ்க்கையில் வந்து மனிதன் ஃபோனு அவசியமானது தான். ஃபோனை அவசியமானது மட்டும் தான் பயன்படுத்தணும். அவசியம் இல்லாததுக்கு எப்போ பார்த்தா எல்லாத்துக்கும் என்ன நடக்குதுன்னே தெரியாமல் ஃபோனை பார்த்துக்கிட்டு நாம் இருக்கக்கூடாது. அது மாதிரி இருந்தால் நமக்கு நஷ்டம் தான். அப்புறம் கொஞ்ச நாளில் பசி எடுத்து அப்புறம் சாப்பிடுவார், அது வேறு கதை. அதனால் ஃபோனை பார்த்தாலும் என்ன நடக்குது, நம்மை சுற்றி என்ன நடக்குதுன்றதை உஷாராக இருக்கணும், மூழ்கி இருக்கக்கூடாது அப்படின்றத அந்த கதைஞர் சுருக்கம். நன்றி, வணக்கம்.